கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த மாதம் முழுவதும் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்திலே உங்களை காண செய்த தேவனுக்கு கொடாக்கொடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுதலே பொக்கிஷம் என்று எழுதியிருக்கிற வார்த்தையின்படி பொக்கிஷமாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இயேசு அன்பானவர் ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்திலும் தேவன் நம்மோடு இடைப்பட்ட வார்த்தை, பொக்கிஷத்தையும் புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். ஆம் பிரியமானவர்களே, ஏசாயா 45ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நாம் வாசித்து நாம் இதை பற்றி தொடர்ந்து தியானித்து அறிந்து கொள்ள முடியும். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு நான் கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரிப்பித்தேன் என்று நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் நான் உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த இரண்டு விதமான ஆசீர்வாதங்களும் வெண்கல கதவு போட்டு இரும்பு தாழ்பால்களை வைத்து பத்திரப்படுத்தி மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மறைவிடத்திலே ஒளிப்பிடத்திலே இருக்கிறதான அந்த ஆசீர்வாதங்களை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை தொடர்ந்து ஆவியானவர் உதவியோடு கூட ஆவியானவர் வெளிப்படுத்ததான ஆச்சரியமான சத்தியங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஆகவே தொடர்ந்து இந்த வேத வசனத்தை என்னோடு கூட தியானம் செய்ய வாருங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்திலே நான் வாசிக்கும் போது பொக்கிஷம், புதையல்கள், அந்தகாரம், ஒளிப்பிடம், அப்புறம் வெண்கல கதவு, இரும்பு தாழ்பால், இப்படி 6 வகையான அந்த வார்த்தைகளை குறித்து நாம் சற்று ஆழமாக தியானிக்கும் போது அவைகள் உள்ள கருப்பொருள் நமக்கு வெளியாக்கப்படுகிறதா இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். முதலாவது பொக்கிஷம். பொக்கிஷம் என்றால் என்ன என்று நாம் பார்க்கும்போது, பொக்கிஷம் என்பது புதையல், அதாவது மறைவிடத்திலே மறைக்கப்பட்டு வைத்திருக்கும் ஒரு விலையுயர்ந்த பொருட்களை அது குறிக்கிறதா இருக்கிறது. ஆங்கிலத்திலே ட்ரெஷர் என்று சொல்லப்படுகிறது. ட்ரெஷர் என்றால் விலையுயர்ந்த, விலை மதிக்கத்தக்க கற்கள், உலோகங்கள், இவைகள்தான் பொக்கிஷம் என்று நாம் பார்க்கிறோம். அதை தொடர்ந்து நாம் பார்க்கும்போது இந்த பொக்கிஷம் எங்கே இருக்கிறது என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது என்றால் அந்தகாரத்தில் இருக்கும் பொக்கிஷம் என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ அந்தகாரத்தில் இந்த பொக்கிஷம் இருக்கிறது என்றால் அந்த அந்தகாரம் என்றால் என்ன? அந்தகாரம் என்பது இருள், அது டார்க்னஸ் என்று நாம் பார்க்கிறோம். அந்தகாரத்திலே இருளிலே பொக்கிஷம் மறைக்கப்பட்டிருக்கிறது. இவைகளுடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் அந்த உலகத்திற்குரிய பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் வைத்திருக்கிற பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள். ஆனால் இவைகள் இன்றைக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதாய் நாம் அதை அறிந்து கொள்ள முடியும். இந்த அந்தகாரத்தை குறித்து நாம் தொடர்ந்து தியானிக்கும் போது யோபு 3ஆம் அதிகாரம் 4-6 வசனங்களிலே இந்த அந்தகாரம் என்றால் என்ன, அந்த இருள் நிறைந்த பூமியை குறித்து நாம் வாசிக்கும் போது, தேவன் விசாரியாத இடம், ஒளி பிரகாசிக்காத இடம் என்று யோபு அந்த இடத்துல வெளிப்படுகிறதை நான் பார்க்க முடியும். சங்கீதம் 107ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே மரண இருள் ஒடுக்கத்திலும் இரும்பிலும் கட்டுண்டு கிடந்தார்கள் என்று நாம் வாசிக்க முடியும். உபாகமம் 28:29 பார்க்கும்போது பகலிலே தடவி திரிகிறார்கள் என்பதெல்லாம் நான் வாசித்து சில வசனங்களை பார்க்கும்போது அந்தகாரத்திலே இருளிலே ஜனங்கள் கட்டப்பட்டவர்களாய் கிடக்கிறதை குறித்து நமக்கு தேவன் வெளிப்படுத்துவார். ஆம் பிரியமானவர்களே, பூமிக்குரிய அநேக ஆசீர்வாதங்கள் சில டைம்ல பாத்தீங்கன்னா கட்டப்பட்டிருக்கும். இன்றைக்கும் பூமிக்குரிய ஜனங்கள் இந்த சூழ்நிலையில தான் அநேகர் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த அந்தகாரத்தில் இருக்கிற அந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை கட்டப்பட்டிருக்கிற சூழ்நிலைகளை யார் விடுவிக்க கூடும்? அது தேவனால் மாத்திரமே கூடும் என்று நாம் பார்க்க முடியும். இந்த ஆசீர்வாதங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். அதை குறித்து நாம் வாசிக்கும் போது ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று. இந்த தீர்க்க தரிசனம் மத்தேயிலே நிறைவேறினதை நாம் பார்க்க முடியும். இருளில் ஜனங்கள் இருக்கிறார்கள், ஆனால் பெரிய வெளிச்சம் எங்கிருந்து வந்ததென்றால் பரலோகத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து இந்த மக்களுக்கு ஒரு மீட்பை கொடுத்து ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஆகவே இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சம் பிரகாசிக்கும்படி அது இயேசு கிறிஸ்துவால் தான் முடியும் என்பதை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, இரும்பு தாழ்பால்களை போட்டு வெண்கல கதவை வைத்து அந்த அந்தகாரத்திலே பொக்கிஷத்திலே பிசாசானவன் கட்டி வைத்திருக்கிறான். அதை தேவன் தான் முறிக்க முடியும் என்பதை சங்கீதம் 107ஆம் அதிகாரம் 15வது வசனம் வாசிக்கும் போது வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து என்று நாம் வாசிக்கிறோம். அவைகளை உடைத்து முறித்து அந்த ஆசீர்வாதங்களை பெற்று நம்மிடத்தில் கொடுப்பதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் நிச்சயமாய் முடியும் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். ஆம் பிரியமானவர்களே, ஆகவே அந்தகாரத்தில் இருக்கிற அந்த பொக்கிஷங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலுள்ள ஆசீர்வாதங்களை கட்டப்பட்டு கிடக்கிற ஜனங்களுக்கு விடுதலை செய்து அதை நமக்கு கொடுக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஏனென்றால் உலகத்தின் அதிபதி பிசாசானவன் பாவம் நிறைந்த உலகத்திலே ஜனங்களை அடிமைப்படுத்தி அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் கட்டி வைத்திருக்கிறான். தேவன் அதை விடுவித்து நம்மிடத்தில் கொடுக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இரண்டாவதாக புதையல்கள். புதையலை குறித்து நாம் தியானிக்கும் போது புதையல் என்றாலும் அது ஒரு பொக்கிஷம், அதாவது மறைவிடத்திலே ஒளிக்கப்பட்டு வைத்திருக்கிறதான விலையுயர்ந்த பொருட்களை குறித்து புதையல்கள் என்று நாம் சொல்லலாம். ஆனால் விசேஷமாக இந்த இடத்துல புதையல்கள் என்று சொல்லும்போது அது தேவனுடைய ஞானத்தை தேவனை குறிக்கிறதா இருக்கிறது. அந்த நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல நான் வாசிக்கும் போது, ஞானத்தை புதையல்களை தேடுவதை போல தேடுவாயாகில் அதை வா என்று கூப்பிடும்போது கர்த்தர் உனக்கு ஞானத்தை தருகிறார் என்று நீதிமொழியில நாம் வாசிக்கிறோம். ஏசாயா 33ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல கர்த்தருக்கு பயப்படுதலே பொக்கிஷம். அந்த கர்த்தருக்கு பயப்படுதலுக்குரிய பொக்கிஷம் என்னவென்றால் பூரண ரட்சிப்பும் ஞானமும் அறிவும் என்றும் உன் நாட்களில் அது உறுதியாய் இருக்கும் என்றும் எழுதப்பட்டிருக்கிறதை நான் வாசிக்க முடியும். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில் உள்ள உறுதியாக்கப்பட்டிருக்கிறதான ஒரு பொக்கிஷம் கர்த்தருக்கு நாம் பயப்படும் போது வருகிறது. அந்த பொக்கிஷம் தான் பூரண ரட்சிப்பும் ஞானமும் அறிவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆண்டவரை அறிகிற அறிவிலே நாம் வளரும் போதுதான் நமக்கு ஞானம் கிடைக்கிறது. அந்த ஞானமே இயேசுவா இருக்கிறபடியினாலே அந்த ஞான ஒளியை ஒரு மனிதன் கண்டடையும் போது அவனுக்கு அது பொக்கிஷமாக ஆத்துமாவிலே மனமாற்றம் உண்டாகிறது குறித்து நாம் பார்க்க முடியும். ஆகவே இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதான புதையல்கள் ஒளிப்பிடத்தில் இருக்கிறது என்று நாம் வாசிக்கும் போது இந்த புதையல்களை குறித்ததான ஆவிக்குரிய அர்த்தம் அது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை குறிக்கிறது. ஆவிக்குரிய விதத்தில் கட்டப்பட்டிருக்கிறதான ஆத்துமாக்களை குறிக்கிறது. அதாவது இந்த இடத்துல இந்த புதையல்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்தாலும் ஒளிப்பிடத்தில் என்று நாம் பார்க்கும்போது ஒளிப்பிடம் என்றால் ஒரு ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிற மறைவிடம், அதாவது இருள், அந்தகாரம். அந்த இருளிலே ஒரு ஆழமான பகுதி, கார் இருள் என்று சொல்லப்படும் ஒரு அந்தரங்க இருள் பகுதி என்று நாம் சொல்ல முடியும். அதுதான் ஒளிப்பிடம், ஒளித்து வைக்கப்பட்டிருக்கும் ஒரு இடம். இந்த பிசாசானவன் உலகத்தினுடைய ஆசீர்வாதங்களை ஜனங்கள் பெற்றுக்கொள்ள கூடாதபடிக்கு அவைகளை கட்டுவித்தாலும் அதைவிட விலை உயர்ந்ததான ஆத்துமாக்கள் மனிதர்கள், அவர்களுடைய ஆத்துமாவை மகா கார் இருளிலே அவன் கட்டி வைத்திருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, ஜனங்களுடைய கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது என்று. ஆகவே ஜனங்கள் இறைவனை தேடியும் கண்டடையாதபடிக்கு இன்னைக்கு மனக்கண்கள் குருட்டாக்கப்பட்டு கிடக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மெய் ஞானத்தை கண்டு கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் அநேக ஆன்மீகவாதிகள், அறிஞர்கள், இவர்கள் எல்லாமே தேடி தேடி அலைந்து தவறான பாதையிலே தவறான வழிகளை தெரிந்து கொண்டு ஜனங்களுக்கும் அந்த தவறான காரியங்களை குறித்து வெளிப்படுத்தி அதனாலே மதங்கள், மார்க்கங்கள், சடங்குகள் என்றெல்லாம் கண்டுபிடித்து இன்றைக்கு ஜனங்கள் இருளிலே வாழ்கிறதை நாம் பார்க்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேடுகிற விதத்திலே தேடும்போது தெய்வத்தை கண்டடைய முடியும். அந்த இயேசு கிறிஸ்துவை கண்டடைகிற ஒரு மனிதனுக்குள்ளாகத்தான் இருள் விலகி வெளிச்சம் உண்டாகிறது என்பதை நாம் அனுபவித்து அதை அறிந்து கொள்ள முடியும். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புதையலா இருக்கிறதான ஆத்துமாக்களையும் அந்த பொக்கிஷமா இருக்கிறதான ஆசீர்வாதங்களையும் பிசாசானவன் முக்கியப்படுத்தி அவன் அதை கட்டி வைத்திருக்கிறதை நாம் அந்த வசனத்திலே வெளிப்படுத்தப்படுகிறது. அதாவது இந்த இரண்டு பூமிக்குரிய ஆசீர்வாதமும் இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதமா இருக்கிற அந்த ஜனங்களையும் அந்த செழிப்பான ஆசீர்வாதங்களையும் பிசாசானவன் வெண்கல கதவுலையும் இரும்பு தாழ்பாள்களை போட்டு அதை அடைத்து வைத்திருக்கிறான் என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. உண்மையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்தகாரத்தில் இருக்க பொக்கிஷத்தையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் தேவன் அவருடைய விலைக்கிரயமாக ரத்தத்தை கொடுத்து பிசாசின் கையிலிருந்தே நமக்கு வாங்கி எடுத்திருக்கிறார். அதை நாம் சுதந்திரித்துக் கொள்ளும்படி நமது கரத்திலே அதை தோண்டி எடுக்கும்படியான வேலையை கொடுத்திருக்கிறார். அதை நாம் எப்படி செய்ய வேண்டும் என்பதை நாம் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். கடந்த வாரத்திலே டெரிக் பிரின்ஸ் என்பவங்க எழுதின தெளிக்கப்படும் ரத்தம் என்ற ஒரு புத்தகத்தை நான் படித்துக் கொண்டிருந்தேன். அதில் எழுதப்பட்ட ஒரு காரியம் என்னவென்றால், ஒரு மனிதன் அவங்க ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்கும்போது அநேக திருடர்கள் அடிக்கடி அந்த வீட்டுல வருவதனாலே ஒரு நாள் அவர் என்ன பண்ணாரு, ஒரு மரப்பெட்டியிலே அவருடைய தங்கம், நகைகள், விலையேற பெற்ற பொருட்கள், பணம் எல்லாவற்றையும் ஒரு பொட்டிலே போட்டு அவங்க வீட்டுக்கு அருகே இருக்கிறதான ஒரு வயலிலே கொண்டு புதைத்து வைத்து விட்டாராம். அதன் பிறகு இந்த மனிதன் இறந்து விட்டார். நாட்கள் செல்லும் போது அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறதான அந்த பொக்கிஷம், அந்த புதையல் யாருக்குமே தெரியாது. ஆனால் நாட்கள் செல்லும் போது அந்த நிலத்தை ஒன்றுமே இல்லாமல் பயன்பாட்டு இல்லாத அந்த நிலத்தை வேற ஒருவர் வாங்கலாம். ஆனால் அவருக்கும் அந்த மதிப்பு தெரியாது. நாட்கள் செல்ல செல்ல மண் அரிப்பினாலே அவர் நடந்து போகும்போது அந்த இடத்துல ஒரு வித்தியாசமான சத்தத்தையோ இல்லை விரலிலே தட்டுப்படுகிறதான ஒரு காரியத்தையோ கண்டுபிடித்தால் அவர் அது என்ன என்று பார்ப்பதற்கு தோண்டி எடுப்பார். அப்படி தோண்டி எடுத்து பார்க்கும்போது உள்ளே இருந்து அழுகி போன நிலையில அந்த மரப்பெட்டி, ஆனால் அது உள்ளே இருப்பதோ விலை உயர்ந்த பொருட்களும் பணங்களும். அதை கண்டு அவர் எவ்வளோ சந்தோஷம் அடைவார் இல்லையா? அப்படிதான் பிரியமானவர்களே, இந்த நிலம்தான் இந்த உலகம். இந்த உலகத்தை பிசாசின் கையிலிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தை சிந்தி அதை மீட்டெடுத்திருக்கிறார். இந்த உலகம் விலையேறப்பட்டது கிடையாது. ஆனால் அந்த உலகத்திலே நிலத்திலே புதைக்க வைக்கப்பட்டிருக்கிறதான அந்த பொக்கிஷம் புதையல் என்பதுதான் தேவனுக்கு விலையுயர்ந்த காரியம். அதை பிசாசு கைகளில் இருந்து ஆவியான தேவன் மீட்டெடுத்திருக்கிறார். ஆனால் அதை இன்றைக்கு மண்ணிலே புதைக்கப்பட்டிருக்கிறதான நிலத்தில இருக்கிறதான இந்த ஆத்துமாக்களுடைய வாழ்க்கையில விடுதலையும் செழிப்பையும் கொண்டு வருவதற்கு அதை தோண்டி எடுக்கும் வேலையை கர்த்தர் உன்னிடத்திலும் என்னிடத்திலும் கொடுத்திருக்கிறார். அவைகளை நாம் செய்து அந்த புதையலையும் பொக்கிஷத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாய் கர்த்தர் விரும்புகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதை நாம் எப்படி செய்ய முடியும்? ஏனென்றால் வேதம் சொல்கிறது, அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போம் என்று ஏசாயா 10:27 அதிகாரத்தை வசனத்தை கடந்த மாதத்திலே நாம் குறித்து நாம் தியானித்தோம். அபிஷேகத்திலே ஜெபிக்கும் போது கட்டுகள் நுகங்கள் அறுக்கப்பட்டு நமக்கு விடுதலை அளிக்கிறது என்று நாம் பார்க்க முடியும். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் முழங்கால் படியிட்டு ஆவிலே நிரம்பி அந்நிய பாஷையிலே ஜெபித்து நாம் செயல்படும் போது அந்த அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் புதையல்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஜனங்களை விடுதலையாக்க முடியும். ஜனங்களுடைய ஆசீர்வாதங்களை தடை பண்ணி வைக்கிற ஒரு சத்துருவின் கிரியைகளை தகர்த்து போட்டு நமக்கு தேவையான செழிப்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதை செய்வதற்கு தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறவரா இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மேலும் வசனம் சொல்கிறது, இந்த பொக்கிஷமும் புதையலும் முக்கியமா இருக்கிறபடினாலே பிசாசானவன் அதை வெண்கல கதவு போட்டு இரும்பு தாழ்பால் போட்டு அடைத்து பத்திரமாக வைத்திருக்கிறான் என்பதாக அங்கே வெளிப்பாடு வருகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம் தேவனாகிய கர்த்தர் சர்வ வல்லமை உள்ளவர். அவருக்கு ஒரு பெயர் சர்வ வியாபி என்பது. அவர் எல்லா இடங்களிலும் அவர் நிறைந்திருக்கிற தேவனா இருக்கிறார். அவரால் எல்லா காரியங்களையும் ஒரே நேரத்திலே செய்ய முடியும். ஆனால் பிசாசானவன் அப்படி கிடையாது. ஒரு இடத்தில் வந்து ஒரு மனிதனை கட்டி வைத்திருப்பான் என்றால் அவனை கட்டி வைத்துவிட்டு அவன் இன்னொரு இடத்திற்கு கடந்து போகிறவனா இருக்கிறான். அப்பொழுது இந்த கட்டப்பட்ட மனிதர்களுக்கு நாம் முழங்கால் படியிட்டு ஆவில நிரம்பி நாம் செபிக்கும் போது அந்த மனிதன் கட்டவிழ்க்கப்படுகிறான். அப்படி கட்டுகள் அவிழ்க்கப்படும் போது அவர்கள் கதறுவதையும் கத்துவதையும் நாம் பார்க்க முடியும். அதைதான் இங்கே வெண்கல கதவு என்று சொல்லப்படுகிறது. வெண்கல கதவு என்று சொல்லப்படும் போது அதில் சத்தத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. அதெல்லாம் அந்த வெண்கலத்தாலான மணி பெல் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? மணி அடிக்கிற அந்த சத்தம் இந்த உலகத்திலே கோயில்களிலே காணப்படுவதை நாம் பார்க்க முடியும். அப்படி ஒலி எழுப்பும் போது பிசாசானவன் எங்கே இருந்தாலும் அவன் திரும்ப ஓடி வந்து அந்த கட்டப்பட்டு இருக்கிற கட்ட அவிழ்க்கிறதான சூழ்நிலை இருக்கிற அந்த ஜனங்களை திரும்பவும் கட்டுவதற்கு பலவிதமான கட்டுகளை செய்வதற்கு அவன் முயற்சி செய்வான். நம்ம எலியா சொல்கிறார் இல்லையா, வேத வசனத்துல நாம் பார்க்கும்போது அந்த நீ கூப்பிடுகிறதான பாகால் வந்து வேற அலுவலாய் போயிருப்பான், இல்ல தூங்கி இருப்பான், அவனை சத்தமிட்டு கூப்பிடு என்றெல்லாம் பாகாலை குறித்து அவர் கேலி செய்வதை நாம் வாசிக்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிதான் இன்றைக்கும் பிசாசானவன் ஒரு குடும்பத்தையோ ஒரு மனிதனையோ கட்டுவித்து விட்டு அவன் இன்னொருத்தரை கட்ட போகும்போது நாம் செவிக்கும் போது அவனுக்கு அந்த கதவு சத்தம் கேட்கப்படும் போது அவன் ஓடி வருகிறவனா இருக்கிறான். இரண்டாவது, இரும்பு தாழ்பால்களை போட்டு அதை வைத்திருக்கிறார் என்று பார்க்கும்போது இங்கிலீஷ்ல பார்ஸ் ஆஃப் அயன் என்று சொல்லப்பட்டிருக்குது. பார் போன்ற நிறைய தாழ்பால்களை அவன் போட்டு அடைத்து வைத்திருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஒவ்வொரு இரும்பு தாழ்பால்கள், இரும்பு எவ்வளோ பெரிய கதவா இருந்தாலும் அதுக்கு இரும்பு தாழ்பால்களை தான் போடுவார்கள். உலகமெங்கிலும் நாம் பார்க்க முடியும். ஏனென்றால் அது உடைக்குவதற்கு அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படிப்பட்ட இரும்பு கடினமான ஒரு பொருளை கொண்டு பிசாசானவன் அதை அடைத்து வைத்திருப்பதை அங்கே விளக்கம் தருகிறார். அதாவது அப்படிப்பட்ட அது இரும்பு போன்ற காரியங்களா இருந்தாலும் நாம் அந்நிய பாஷைகளை பேசி ஜெபிக்க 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 ஒவ்வொரு தாழ்பால்களையும் நாம் முறித்து போட்டு ஒவ்வொரு கட்டுகளையும் அறுத்து போட்டு ஜனங்களை நாம் விடுதலையாக்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமாய் அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும் என்று சொல்லுகிறது போல நம்மால் அதை செய்வதற்கு கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற தேவனா இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆகவே ஒளிப்பிடத்தில் இருக்கிற அந்த புதையல்களையும் அந்தகாரத்தில் இருக்கிற அந்த பொக்கிஷங்களையும் பூமிக்குரிய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் ஜனங்களை விடுதலையாக்குகிற ஊழியையும் நமக்கும் ஜனங்களுக்கும் தேவையான பொக்கிஷங்கள், அந்த உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்கள், பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் செய்து இன்றைக்கு நம்மிடத்திலும் கொடுத்திருக்கிறார். நாம் அந்த பணியை தொடர்ந்து செய்து நம் தேசத்து ஜனங்களை விடுதலையாக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து ஆண்டவர் சொல்றாரு, என் தாசன் நிமித்தம் நான் உன்னை தெரிந்து கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு புது நாமத்தை கொடுத்தேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு நாட்களிலே நாமும் இருளிலே கிடந்தோம், அந்தகாரத்திலே கிடந்தோம், தேவனை தேடாமல் அலையாமல் இருந்தோம். ஆனால் தேவனோ நம்மை தேடி வந்தார். என்னையும் 10 வயதிலே தேவன் தேடி வந்ததினாலே அவரை அறிந்து கொள்ள, அவரை கண்டு கொள்ள பாக்கியத்தை நான் பெற்றுக்கொண்டேன். அன்றைக்கு நமக்கு தேவன் என் பெயரை சொல்லி அழைத்து நமக்கு ஒரு புதிய நாமத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வேத வசனங்களிலே சொல்லும்போது நாமம் என்பது எல்லாரும் போடுகிறதான சிம்பாலிக்காக அவர்கள் யூஸ் பண்ணிக்கிறதான இந்த நாமம் என்ற அந்த பொட்டை குறித்து இங்கே சொல்லப்படவில்லை. நாமம் என்றால் பெயர். நமக்கு ஒரு புதிய பெயரை, என் மகள், எனக்கு பிரியமானவள், ரூபவதி என்றெல்லாம் எத்தனையோ பெயர்களை தேவன் நமக்கு கொடுத்து நம்மை அழைத்திருக்கிறார். அதே போலதான் இன்றைக்கும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சிம்பாலிக்காக இன்னைக்கு உலகத்திலே இரத்தத்தின் அடையாளமாக இயேசு கிறிஸ்து அவருடைய இரத்தத்தை சிந்தி ஜனங்களை மீட்டெடுத்தார் என்று 1ஆம் நூற்றாண்டிலே தோமா அந்த உலகத்திலே சுவிசேஷத்தை நம்ம இந்தியாவிலே சென்னை பட்டணத்திலே சொல்லிவிட்டு போனார். அதை கேட்ட நம்முடைய பழங்காலத்து ஜனங்கள் அது சிம்பாலிக்காக அது இரத்தமாக எடுத்து நெத்தியிலே வைத்துக் கொள்கிறார்கள். இது மாத்திரமல்ல, உபாகமத்திலே கூட சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த இரத்தத்தை எடுத்து, ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை எடுத்து 2 கண்களுக்கும் 2 புருவங்களுக்கும் நடுவே ஞாபகக்குறியாக வைப்பாயாக என்று வசனம் வெளிப்படுகிறது. அந்த யூத கலாச்சாரத்திலிருந்து வந்ததான இன்றைக்கு நம் தேசத்து இந்துக்களின் கலாச்சாரமும் இருக்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சிம்பாலிக்காக அந்த பொட்டு வைப்பது, கோவி வைப்பது, அந்த நாமத்தை தரித்து கொள்வது என்பது இல்லாதபடிக்கு இயேசு என்ற பெயர், அந்த சிலுவை அடையாளம், அவருடைய பெயர் நம் நெத்திலே தரிக்கப்பட்டிருக்கிறதுனால இன்றைக்கு கூட நாம் விக்கிரகங்கள் அணிந்திருக்கிறதான அந்த பொட்டை அநேக கிறிஸ்தவர்கள் அணிந்து கொள்வதும் இல்லை. ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு வாழுகிறத நாம் எல்லாமே ஆவிக்குரிய வீதியிலே நாம் யோசித்து சிந்தித்து செயல்பட நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே உன்னையும் என்னையும் பெயர் சொல்லி அழைத்து நீ என்னுடையவள் என்று அறிந்து கொண்ட தேவன் ஒரு பெரிய கடமையை நம்முடைய கரத்திலே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அது இந்த உலகத்தை விடுதலை செய்வது. கர்த்தர் இந்த நாளிலே நிச்சயமாய் அதை செய்வார் என்று நாம் விசுவாசிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்திலே நிச்சயமாய் உங்களுக்கு எந்த ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு கிடக்கிறதோ, பொக்கிஷமாகிய அந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், திருமணமோ, குழந்தை பாக்கியமோ, வேலை இல்லையோ, எப்படிப்பட்ட உலகத்து பிரகாரமான வீடு இல்லையா, கார் இல்லையா என்று சொல்லி சொந்தமான காரியங்களுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறதான பொக்கிஷங்கள் அடைக்கப்பட்டிருந்தால் இந்த நாட்களிலே நீங்கள் முழங்கால் படியிட்டு செபியுங்க. கர்த்தர் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் தருவார். இரண்டாவதாக ஆவிக்குரிய ஆசீர்வாதமாய் இருக்கிறதான ஆத்துமாக்களை கட்டப்பட்டிருக்கிற சூழ்நிலைகள், சபை கட்டப்பட முடியவில்லை, ஆத்துமாக்கள் சபையில் இல்லை என்று சொல்லி ஏங்குகிற தேவனுடைய ஜனமே, தேவனுடைய ஊழியரே, நீ அந்நிய பாஷைகளை பேசி ஆவியில நிறைந்து சத்துருவின் கிரியைகளை உடைத்து அந்த ஆத்துமாக்களை மீட்டெடுக்க கர்த்தர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் இந்த கடமையை கொடுத்திருக்கபடியினாலே நாம் உத்தரவாதம் எடுத்து செபித்து கர்த்தருடைய நாமத்தினாலே அபிஷேகத்தினாலே அந்த ஜனங்களை நாம் மீட்டெடுப்போம். இந்தியாவை இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். நாம் தொடர்ந்து செபிப்போம். அன்புள்ள பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆமென். தகப்பனே, நீர் கொடுத்த அந்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஏசப்பா, ஏசாயா 45ஆம் அதிகாரத்தில் நீர் கொடுத்த அந்த வசனத்தின்படி அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷத்தையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று சொன்னீரே. வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாள்களை முறித்து உனக்கு தருவேன் என்று சொன்ன தேவன் நிச்சயமா இந்த மாதத்திலே தருவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். தடையா இருக்கிற அசட்டு கிரியைகள், பொல்லாத மனிதர்கள் நிர்மூலமாக்கப்படுவதாக. ரேபா லாஷந்தா லேகா பூத்தரவா தேரே மெகலா சொத்து லோக்கோ மோசிய ஹத்தர அக்கர பூத்தரவா. கொள்ளை பொருளாய் ஆத்துமாக்களை கொள்ளை கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். என்னை கேளும், ஜாதிகளை தருவேன், ஜனத்தை தருவேன் என்று சொன்னீரே. அப்பா, இயேசுவின் நாமத்தினாலே ஜனங்களை விடுதலையாக்க உம்மிடத்தில் சேர்க்கிற அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தருவீராக. ஆண்டவரே, உமக்கு நன்றி ராஜா. சுவிசேஷம் சொல்லுவதற்கு வருகின்ற தடைகள் விலகி போகட்டும். இயேசுவின் நாமத்தினால சட்டத்திட்டங்கள் மாறட்டும். கர்த்தருடைய நாமமே பெரிய நாமமாய் உயர்ந்த நாமமாய் இருக்கிறதுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்ய போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை தெரிந்து கொண்ட தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்தை ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யும். எல்லாருக்கும் தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர் வாழ செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.